அனைவருக்கும் வணக்கம். june matha rasi palan 2025. இந்த ஜூன் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த ஜூன் மாதம் காலச்சக்கரத்துக்கு 7வது ராசியாக வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஜூன் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்து நமக்கு சாதகமா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு. ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறது குற்றமாக இருந்தாலும் குரு பார்வையில இருக்கக்கூடிய ராகு மேஜரா பாதிப்புகளை கொடுக்காது. அதன் வகையில துலாமுக்கு இது ஒரு பெரிய யோக அமைப்பு தான். அடுத்தது நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி. பொதுவா சனி 6ல இருக்கிறது மிகப்பெரிய பலம். அதே சமயத்துல 4 5க்குரிய ஒரு கிரகம் 6க்கு போறது குற்றமாக இருந்தாலும் பொதுவா சனி 6ல இருக்கிறது நம்ம இறங்குற விஷயங்கள்ல வெற்றியை கொடுத்துரும். ருணரோக சத்ரு சனி, பெரிய பலமான சனி இது. அடுத்தது நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன். நம்முடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ரோலையும் சுக்கிரன் தான் நமக்கு பிளே பண்ணும். அது ஒரு வகையில குற்றமாக இருந்தாலும் நமக்கு நல்ல பலன்களை கொடுத்துரும். நமக்கு மேஜரா எந்த பிரச்சனையும் கொடுத்துறாது சுக்கிரன். அதுல 7ல இருக்கிற சுக்கிரன் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டான பலன்களை கொடுக்கும் கண்டிப்பா. அதுலயும் 7ஆம் இடத்துல இருந்து தன்னுடைய 7ஆம் பார்வையால நம்மளுடைய ராசியே பார்க்கும். அதுவும் நமக்கு ஒரு பெரிய நல்ல அமைப்பு தான். அடுத்தது அஷ்டமத்துல சூரியன் புதன் இணைவு மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். அது நான் அவ்வளவா ஃபேவரா பார்க்கல. சூரியன் அஷ்டமத்துல இருக்கிறது அவ்வளவா நல்லது கிடையாது. நான் போன மாத பலன்களையும் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். எனவே முதல் 15 நாள் சூரிய பலம் நமக்கு சுத்தமா கிடையாது. அடுத்தது குரு நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல. பொதுவா இயற்கை சுபர் 9ல இருக்கிறது நல்லதாக இருந்தாலும் குரு வந்து நமக்கு 3 6 அப்படிங்கிற 2 பாவஸ்தானங்களுக்கு அதிபதியா வர்றதுனால குரு 9ல இருக்கிறது ஒரு சில மத்தியமான பலன்களை தான் நமக்கு கொடுக்கும். இருப்பினும் அதை நம்ம பெருசா நெகட்டிவா எடுத்துக்க வேண்டாம். அடுத்து செவ்வாய் இந்த மாதத்தோட பிகினிங்ல மட்டும் முதல் 6 நாட்கள் மட்டும் நீச்ச நிலையில இருப்பாரு. நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல. 6ஆம் தேதிக்கு மேல டிரான்சிட் ஆகி 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. கேதுவோட இணைஞ்சிருவாரு. கேதுவோட இணைந்த செவ்வாயாக இருந்தாலும் 11ஆம் இடத்துல இருக்கிறது நமக்கு பெரிய பலம் தான். எனவே கேது செவ்வாய் கூட்டணிலாம் 11ஆம் இடத்துல இருக்கு. அது நமக்கு நிச்சயமா நல்ல பலன்களையே கொடுக்கும். அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல சூரியன் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. குருவோட போய் இணைஞ்சிருவாரு. அதே மாதிரி புதன் 6ஆம் தேதியே நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆயிடுது. சோ அது ஒரு பெரிய உன்னதமான அமைப்பு. 6 12க்குரியவர் 9ஆம் இடத்துல ஆட்சி நிலை. அதே மாதிரி சுக்கிரன் 29ஆம் தேதி மாதத்தோட கடைசியில பார்த்தோம்னா சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து 8ஆம் இடத்துல ஆட்சி ஆயிடுறாரு. அது ஒரு வகையில நல்லது, ஒரு வகையில குற்றம். பொதுவா சுக்கிரன் 8ல இருக்கிறது நல்லதுதான். அது பெருசா மேஜரா எந்த பிரச்சனையும் கொடுத்துறாது. ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் நம்ம கவனமா இருக்கணும். அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அடுத்தது நம்ம பார்த்தோம்னாக்கா புதன் பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் 6ஆம் தேதி கரெக்டா நமக்கு நிகழுது. செவ்வாய் ஃபேவரா வராரு, புதனும் ஆல்மோஸ்ட் ஃபேவரா வராரு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிளானட்டரி பொசிஷன்லாம் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு, பெருசா நெகட்டிவா இல்ல. இப்போ இந்த ஜூன் மாத பிளானட்டரி பொசிஷனை வச்சு இந்த ஜூன் மாதம் நமக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம்.
முதலாவதா 5ஆம் இடத்துல ராகு. நான் போன மாதத்துல சொன்ன மாதிரி பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொந்த பந்தங்கள், அதே போல அந்த குலதெய்வம் சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஒரு விதமான குழப்பத்தன்மைகள் இருக்கும். அது அப்படியே சுத்தி சுத்தி ஏதோ ஒரு மாதிரியான குழப்பத்தன்மையிலேயே ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் 5ஆம் இடத்து ராகு நமக்கு கொடுக்கும். புத்தியில ஒரு கலக்கத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், எதையாச்சும் யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த 5ஆம் இடம் வந்து புத்திஸ்தானம்னு சொல்லுவோம். 5ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்தோம்னா புத்தியில அப்படியே இருளடிச்ச மாதிரியான ஒரு தன்மை கொண்டு வந்துடும். ஏதோ ஒரு டிஃப்ரெண்டா யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். எல்லாத்தையும் அப்படியே தலைகீழா யோசிச்சுட்டு இருப்போம். குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால எதையும் வெளிக்காட்டிக்க மாட்டோம். கோபம் கடுமையா வரும், ஆனா அதை வெளிக்காட்டிக்க மாட்டோம். ஏதோ ஒரு விதத்துல மன ரீதியா கடுமையான தாக்கம் இருக்கும், அதை வெளிக்காட்டிக்க மாட்டோம். மனசுக்குள்ளேயே பூட்டி பூட்டி வச்சு அப்படியே கடத்தி நகர்த்திக்கிட்டு இருப்போம். அதுதான் வந்து இந்த 5ஆம் இடத்தை ராகு கொடுக்கும். பிளஸ் வந்து குரு பார்வையில இருக்கிறதுனால அது எதுவும் வெளியில அப்படியே நம்ம வெளிக்காமிச்சு அது அப்படியே பூமா பெரிய அளவுல எதுவும் வெடிக்காது. அதுதான் நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். மற்றபடி ஒரு சில குறைகள் இருக்கும். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்துலயும் ஒரு விதமான குறைகள் இருக்கும். அதே மாதிரி இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். 5ஆம் இடத்துல ராகு இருந்து குழந்தை பாக்கியத்துல தடையை கொடுத்தாலும் குரு பார்வை நமக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளோட ஒரு சில முயற்சிகளுக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகளை கொடுத்துரும். அதே மாதிரி இந்த பிரெக்னன்சியா இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஹெல்த்ல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க, ரிலாக்ஸா இருங்க. அதே மாதிரி இந்த பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்றவங்களா இருக்கீங்கன்னா டிராவலிங்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வெளியிடங்களுக்கு அதிகமா அலையிறது, உங்க மைண்டை போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்கிறது, எப்போதும் ஏதோ ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்ல இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்க சரியா பராமரிச்சாலே போதும். அடுத்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதோ ஒரு விதமான கவலை இருக்கும். அது அவங்களுடைய ஏஜ் வைஸ் சம்பந்தமா கொஞ்சம் டிஃபரன்ஸா இருக்கும். சின்ன பிள்ளைகளா இருக்காங்கன்னா அவங்க ஹெல்த் ரிலேட்டடா ஏதாச்சும் கவலைகள் வந்துட்டு போகலாம். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கிற மாதிரியான கவலைகள் வரலாம். அது மாதிரி ஒரு மிடில் ஏஜ்ல இருக்காங்கன்னா அவங்களுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் வரலாம். இப்படி பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விதமான ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் போகும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆனா அது தள்ளி தள்ளி போற மாதிரி ஃபீல் ஆகும். ஆல்ரெடி அந்த அமைப்புல தான் இருந்துச்சு. இப்ப குரு பார்வை 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால பண்ணியே ஆகணும், ஒரு சுப விசேஷம் ஏதோ ஒரு விதத்துல ஒரு நல்ல செய்தி, நல்ல மாற்றம் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ராகு 5ல இருக்கிறதுனால இதனால ஏதோ ஒரு விதமான ஆர்குமெண்ட், ஒரு போராட்டத்தன்மை இது கொடுக்கும். ஆனா எல்லாம் சரியாயிடும், எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். அடுத்து 6ஆம் இடத்துல இருக்கிற சனி, 6ல இருக்கிற சனி எவ்வளவு போராட்டமான சுச்சுவேஷன் வந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான வல்லமையை கொடுத்துரும். உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, உங்களுக்கு யாரெல்லாம் ஆப்போசிட்டா இருக்காங்களோ, உங்களுடைய கருத்துக்கு யாரெல்லாம் ஒத்து வராம இருக்காங்களோ அவங்க எல்லாம் எண்ட் ரிசல்ட்ல உங்களுடைய கருத்துக்கு ஒத்து வந்துருவாங்க. அதுதான் 6ஆம் இடத்து சனி அப்படின்னு சொல்றது. சனி 6ல இருக்கும்போது எவ்வளவு போராட்டமான சுச்சுவேஷன் வந்தாலும் இந்த எண்ட் ரிசல்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா, அது நமக்கு ஃபேவரா தான் இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அதனால எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி இந்த கடன் பிரச்சனை இருக்குன்னா கடனை கட்டி முடிக்கலாம், அதுக்கு ஒரு ஃபேவரான அமைப்பு இருக்கு. கடன்லாம் கட்டி முடிக்கணுங்கிற சிந்தனை இப்போ எழுச்சி பெற்று நிற்கும். போன மாதத்துல பார்த்த மாதிரி இந்த மாதத்துல அந்த கடன்லாம் கட்ட ஆரம்பிச்சிருவோம். ஒரு சிலர் கடன் பிரச்சனையில இருந்து வெளில வர ஆரம்பிப்பாங்க. ரொம்ப இறுக்கமா இருந்த சூழ்நிலையில இருந்து கொஞ்சம் அப்படியே நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் எல்லாம் கிடைக்கும். ஸோ அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். கடன் வேணும்னாலும் கடன் கிடைக்கும். இப்போ அரேஞ்ச்மெண்ட்லாம் ஆகும் டக்குன்னு. கடன் உதவி தேவைன்னா டக்குன்னு நமக்கு ரெடி ஆயிடும். ஸோ அதுவும் நமக்கு ஃபேவரா இருக்கு. என்ன கேட்டா எதுலையும் அகலக்கால் வைக்காம டிராவல் பண்ணுங்க. போன மாதத்துல சொன்ன மாதிரி தான் இந்த மாதத்திலையும் கடன் தேவை இருக்கு அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு ரொம்ப கடனை வாங்கி மீண்டும் சுமையை ஏத்திக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க.
அப்படியே வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் ஒரு லிமிடேஷனோட டிராவல் பண்றது நல்லது. அது மாதிரி கொடுத்த கடன்லாம் இப்ப திரும்ப கைக்கு கிடைக்கும், அதுவும் நமக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்த சுக்கிரன் பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல நம்முடைய சுய முன்னேற்றம் சம்பந்தமான சிந்தனை இப்ப எழுச்சி பெற்று நிற்கும். அதான் சுக்கிரன் 7ல இருக்கும்போது நமக்கு கொடுத்துரும். நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும், ஏதாச்சும் ஒரு புதுசா ஒரு விஷயம் பண்ணணும், நம்ம ஹெல்த்தை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், நம்முடைய ஸ்கில்ஸை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், நம்மளை ஏதோ ஒரு விதத்துல தயார்படுத்தி நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும், நம்முடைய ஃபியூச்சரை இன்னும் பிரைட்டா ஸ்வீட்டா நம்ம மாத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகளை அந்த சுக்கிரன் 7ல இருக்கும்போது கொடுத்துரும். அடுத்து அந்த திருமண முயற்சி, திருமணம் சார்ந்த எண்ணங்களை அதிகமா கொடுக்கும். திருமண முயற்சி அந்த கேட்டகரியில இருக்கீங்கன்னா திருமண சிந்தனைகளை அதிகமா கொடுக்கும். இன்னும் திருமணம் நடக்கலையே அப்படிங்கிற கவலையை கொடுக்கும். மேலும் ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல தடை தாமதத்தோட திருமண முயற்சிகள் நல்ல செய்தி கிடைச்சிரும். நம்முடைய ராசிநாதன் 7ஆம் இடத்துக்கு போயிட்டாலே திருமண சிந்தனைகளை கொடுத்து திருமண முயற்சிகளை இறங்க வச்சிரும். தள்ளி தள்ளி போன திருமணம் இப்ப அப்படியே கைகூடி வர மாதிரி ஃபீல் ஆகும். முக்கியமா நம்ம சொல்லணும்னாக்கா இந்த மாதத்துல 15ஆம் தேதிக்கு மேல ஒரு நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். ஏன்னா வந்து சூரியன் அஷ்டமத்தை விட்டு விலகிடுவாரு. குரு நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பலம் சிறப்பாக தான் இருக்கு. 3 6 கூடிய ஆதிபத்தியத்தை குரு பகவான் பெற்றிருந்தாலும் பொதுவா 9ல இயற்கை சுபர் இருக்கிறது நல்லதுதான். அது குரு பலம் தான் நம்ம சொல்லுவோம். எனவே மே 15ஆம் தேதிக்கு மேல திருமண முயற்சிகளை நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். அடுத்த திருமண வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல அவங்களுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. ஏன்னா சூரியன் 15ஆம் தேதிக்கு மேலதான் அஷ்டமத்தை விட்டு விலகுறாரு. சனி பார்வை அஷ்டமத்திலே இருக்கு. சோ இந்த அமைப்பெல்லாம் பொறுத்த வரைக்கும் உங்களால அவர்களுக்கோ அவர்களால உங்களுக்கோ ஏதாச்சும் மன வருத்தம் வரலாம். குறிப்பா ஹெல்த், மருத்துவ செலவு, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு செலவு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில மன வருத்தம், முக்கியமா பொருளாதாரம் சார்ந்த போராட்டம், சம்திங் ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆர்குமெண்ட் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை இது கிரியேட் பண்ணும். இந்த நேரத்துல அமைதியா செயல்படுறது சிறப்பு. கோபத்தை அதிகமா நம்ம வெளிக்காட்டக்கூடாது. அவர்களை அனுசரிச்சு அவர்களை புரிந்து நம்ம செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணணும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் போன மாதத்துல பார்த்த மாதிரி அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய செயல்பாடு இதுல நம்ம கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்த குரு 9ல இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா வந்து குரு வந்து 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இது தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சில டிராபேக்கை கொடுக்கலாம். அவருடைய ஹெல்த், அவருடைய மன ஆரோக்கியம், இதுல ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ஒரு சில குறைகளை கொடுக்கலாம். எனவே தந்தையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா தந்தையாரோட அதிகமான ஆர்குமெண்ட்டை கொடுத்துரும். ஏதோ ஒரு விதத்துல தந்தையாரோட அதிகமா போராடுற மாதிரியான தன்மையை கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் தந்தையை விட்டு பிரிந்து இருக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் கிடைக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ தந்தையை விட்டு நம்ம பிரிஞ்சு இருக்கலாம், கொஞ்சம் தூரமா இருக்கலாம் அப்படின்னு ஏதாச்சும் ஆப்ஷன் கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்றது நல்லது. அடுத்து செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல முதல் 6 நாட்கள் மட்டும் பார்த்தோன்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கிற மாதிரி இருக்கும். 6ஆம் தேதிக்கு மேல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இருந்த தொய்வு நிலை, ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன், ஒரு ஃப்ரீடமே இல்லை, ஒரு ஃப்ரீயா இல்லை, மைண்ட் வந்து தொழிலையும் உத்தியோகத்திலையும் மூழ்கி மாதிரி ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்லேயே இருக்கு அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்ப ரிலீஃப்மெண்ட் டோட்டலா கிடைச்சிரும். கரெக்டா இந்த மாதத்துல 6ஆம் தேதிக்கு மேல அந்த ரிலீஃப்மெண்ட்டை நீங்க எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு உத்தியோகம் இல்லை அப்படிங்கிற குறை இருக்கும். உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த june மாதத்துல 6ஆம் தேதிக்கு மேல அந்த உத்தியோக வாய்ப்புகள் கிடைச்சிரும். அதே மாதிரி உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பதவி மாற்றம், உத்தியோகத்துல இடமாற்றம், ஊர் மாற்றம், இதெல்லாம் இந்த மாதத்துல சிறப்பான முறையில நடக்கும். எல்லாம் நமக்கு ஃபேவரா நடக்கும். அதுதான் இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பியூட்டியான விஷயமே. அதே சமயத்துல சனி பார்வை 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால பண வரவு சிறப்பாக இருக்கும். ஆனா அதுக்கு ஈக்குவலான செலவும் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கும். எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கும். ஏன்னா சனியுடைய சப்தம பார்வை 12ஆம் இடத்துல இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் செய்யக்கூடிய செலவை நல்ல சுப விரைய செலவா மாத்திக்கோங்க. தண்ட விரைய செலவா எதையும் விட்டுற வேண்டாம். கையில இருக்கிற பணம்லாம் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதுதான் சனி பார்வை 12ல இருக்கிறதுக்கான பலன். கேதுவும் செவ்வாயும் இணைந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு வகையில நல்லது. பொருளாதாரம் அப்படியே இந்த ப்ரொஃபஷனல் லைஃப் இதுக்கெல்லாம் நல்லது பண்ணிடும். எதுல டிராபேக்கை கொடுக்குன்னா மூத்த சகோதரத்துவம் உங்களுக்கு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அவர்களுடைய உடல் ஆரோக்கியம், அவர்களுடைய உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே போல மூத்த மகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இதை மட்டும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிட்டா போதும். மற்றபடி இது பெரிய அளவுல எந்த ஒரு டிராபேக்கையும் கொடுக்காது. நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்தி, பொருளாதார மாற்றம் இதெல்லாம் சிறப்பான முறையில கொடுத்துரும். அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் இணைவு அஷ்டமத்துல, இது ஒரு வகையில நல்ல அமைப்பா இருந்தாலும் புதன் கரெக்டா 6ஆம் தேதி டிரான்சிட் ஆகி ஆட்சி ஏறுறாரு. நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ஆட்சி ஏறுறாரு. அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு ஒரு சிறப்பான பொற்காலமா இருக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் அப்படியே பீக்குக்கு போயிடும். நிறைய நம்ம படிக்கணும், இன்னும் நிறைய நம்ம கெயின் பண்ணணும், பிரெயின் இன்னும் நம்ம விரிவடைய வைக்கணும், அறிவை விரிவு செய் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையில நம்ம டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு விதமான பயத்தை கொடுக்கும். பய உணர்வோட நம்மளை தொடர்ச்சியா அப்படியே இயக்கிக்கிட்டே இருக்கும். எனவே மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த ஒரு தடுமாற்றமும் இந்த மாதத்துல இருக்காது. எனவே இந்த june மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிளான் பண்ணதை பிளான் பண்ண மாதிரி எடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா புதன் ஆட்சி ஆகிற ஒரு மாதம். எனவே பிளானை கரெக்டா போட்டு சரியான ரூட்ல நம்ம எடுத்துட்டு போயிடலாம். அது மாதிரி இந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் நீங்க ட்ரை பண்றீங்கன்னா ரொம்ப ஃபேவரான காலகட்டமா இருக்கும். சனி 6ல இருக்கிற காலகட்டம் சரியா யூஸ் பண்ணிக்கணும். அதான் நான் இந்த நேரத்துல உங்களுக்கு வலியுறுத்தி சொல்லுவேன். எதை பத்தியும் ஓவரா திங்க் பண்ண வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. படிக்கிற விஷயங்கள் மைண்ட்ல அப்படியே நிற்கும். டார்கெட் வச்சு நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணி படிப்புல இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் நம்ம. ஸோ அதெல்லாம் நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. மற்றபடி இந்த கல்வி சம்பந்தமான விஷயங்கள் இருந்தா குழப்பம், எந்த கோர்ஸ் நம்ம சூஸ் பண்றது, அடுத்து எந்த ட்ராக்ல நம்ம லைஃப் அமைக்கிறது அப்படின்னு குழப்பத்துல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதத்துல ஒரு தெளிவு கிடைச்சிடும், ஒரு புரிதல் கிடைச்சிடும். எதை நம்ம சூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவோட பயணிப்போம். ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்தோம்னா 11ஆம் இடத்துக்கு வர ஒரு அமைப்பு, அதுவும் நல்ல அமைப்பு. 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல. அதே மாதிரி 7ஆம் இடத்துல சுக்கிரன், நம்முடைய ராசிநாதன் சுக்கிரன் இருக்காரு. 7ஆம் அதிபதி வலுத்த நிலையிலையும் சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல அமர்ந்த நிலையிலையும் சுக்கிரனுடைய பார்வை ஜென்மத்துல இருக்கிற நிலையிலையும் சிந்தனை தெளிவை நமக்கு இது கொடுத்துரும். எனவே குழம்பி குழம்பி இப்ப தெளிவு அடைஞ்சிருவோம், ஒரு புரிதலுக்கு வந்துருவோம். இது மாணவ மாணவிகளுக்கு ஒரு ஃபேவரான விஷயமா நான் பாக்குறேன். அதே போல இந்த மாதத்துல கல்விக்காக செலவு செய்யற ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா வந்து புதன் ஆட்சியாக மாறினாலும் புதன் 12ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சியாகிறாரு. மேலும் சூரியன் புதன் இணைவு இதெல்லாம் வந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல june 15ஆம் தேதிக்கு மேல இருக்கு. சூரியன், குரு, புதன் இணைவு இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கல்விக்கான அடித்தளத்தை போட்டுரும். எனவே படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதத்துல சுப விரைய செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கும். ஒரு சிலர் லோன் வாங்கி அவங்களுடைய படிப்பெல்லாம் மேற்கொள்வாங்க. என்ன கேட்டா எதுலையும் அகலக்கால் வைக்காம ஜஸ்ட் நியூட்ரலா நீங்க டிராவல் பண்ணுங்க. லோன் வாங்கி நீங்க உங்களுடைய படிப்பை மேற்கொள்ளலாம், ஆனா அது எல்லாம் ஒரு லிமிட்டோட இருக்கிறது நல்லது. ஃபைனலா உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஹெல்த் ரீதியா முதல் 15 நாட்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதன் பிறகு பார்த்தோம்னா 29ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து ஆட்சி ஆகிறாரு 8ல. பொதுவா 8ல சுக்கிரன் ஆட்சி ஆகிறது நல்லதுதான். சுக்கிரன் 8ல இருக்கும்போது தன லாபத்தை சிறப்பா கொடுத்துரும், தேவையான விஷயங்களை வாங்குறதுக்கான அடித்தளத்தை போட்டுரும். 29ஆம் தேதிக்கு மேல இது ஆக்டிவேட் ஆகும். நம்ம ஆசைப்பட்ட விஷயம் நமக்கு கிடைக்கும். அதுக்கெல்லாம் வந்து சுக்கிரன் 8ல இருக்கிறது நல்லது. ஆனா சூரியன் 15ஆம் தேதி வரைக்கும் நம்முடைய ராசிக்கு 8ல இருப்பாரு. அது அவ்வளவா நல்ல அமைப்பு இல்லை. எனவே முதல் 15 நாட்கள் ஹெல்த் வைஸா கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. ஓவர் திங்கிங் இப்ப அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எதையும் ஓவரா திங்க் பண்ணாம ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தூக்கமின்மை பிரச்சனை, நேரம் கடந்து சாப்பிடுற ஒரு இஷ்யூஸ் இதெல்லாம் இருக்கலாம். எனவே இதெல்லாம் கொஞ்சம் நீங்க நியூட்ரலைஸ் பண்ணி உங்களுடைய கண்ட்ரோலுக்கு எடுத்துருவாங்க. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. முடிஞ்சவங்க கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணுங்க, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்க, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டா எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பண்ணி பராமரிக்கும் போது உடல் ஆரோக்கியமும் இந்த மாதத்துல நமக்கு சாதகமா மாறிடும். ஓவராலா அந்த june மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. குழப்பத்தன்மை தென்படுற மாதிரி இருந்தாலும் எல்லாம் சரியாயிடும். எதுக்கு ரியாக்ட் ஓவர் ஆகாம ஜஸ்ட் நீங்க ரிலாக்ஸா டிராவல் பண்ணுங்க, எல்லாமே நமக்கு ஃபேவரா மாறிடும். இந்த மாதத்துல மேஜரா எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே நமக்கு சாதகமா தான் இருக்கும். ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை கவனமா இருங்க. பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுமையா இருங்க. இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கடைபிடிச்சிட்டீங்கன்னா போதும், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு ஃபேவராகவே அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இதுவரைக்கும் பார்த்த பலன்கள் ஒரு பொதுவான கோச்சார பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுங்க. நீங்க கொடுக்குற ஃபீட்பேக்கை வச்சு தான் நான் அடுத்த ரிசர்ச் நான் மேற்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிடுங்க. மேலும் இந்த பொது பலன்கள் நிறைய பேருக்கு டிஃபரன்ஸா இருக்கும், நிறைய டிஃபரன்ஸ் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். ஏன்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி அந்தரம் ஒரு ஒரு ட்ராக்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக அமைப்புகள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் பொறுத்து தான் அந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ரியாக்ட் ஆகும் அப்படிங்கறத சொல்ல முடியும். அதே போல நல்ல யோக தசை நடக்குதுனாக்கா நிறைய நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அவயோக தசை நடக்குதுனாக்கா கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா டிராவல் பண்ணணும். அவயோக தசை நடக்கிறவங்களுக்கு கோச்சார ரீதியா நல்ல காலமாக இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கிறது பூரா ஏதோ நெகட்டிவாவே ஃபீல் ஆகும். சொல்ற விஷயம்லாம் அந்த அளவுக்கு ஒத்து வராது. எனவே உங்களுடைய 100% பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை தான் நீங்க கரெக்டா அனலைஸ் பண்ணி பார்க்கணும். உங்களுடைய குடும்ப ஜோதிடர் அணுகி உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிட்டு இந்த கோச்சார பலன்களை அதோட சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். மேலும் நம்மளுடைய சேனல்ல குரு பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். 27 நட்சத்திரத்துக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு, 12 ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ராசி நட்சத்திரம் ரெண்டுக்குமே பலன்கள் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும், பெரிய அளவுல டிஃபரன்ஸ் இருக்காது. நீங்க உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பார்த்தாலும் சரி, ராசிக்கு பார்த்தாலும் சரி, அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அப்படிலாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும். நம்முடைய பிளேலிஸ்ட்டை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல உங்களுடைய நட்சத்திரத்தை நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல், ஒரு தெளிவு கிடைக்கும். அதே போல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் போட்டிருக்கோம். தெளிவா கிளியரா ஒரு பொது பலன்கள் கொடுத்திருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், இப்படி A to Z உங்களுடைய லைஃப் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி 27 நட்சத்திரத்துக்கும் பலன்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே போல 12 ராசி, 12 லக்னம் எல்லாத்துக்குமே டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். பிறந்த தேதிகளுக்குமான பலன்களும் கூட ஆல்மோஸ்ட் நாங்க ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு நிச்சயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.